தயாரிப்பாளருக்கு கொஞ்சம் சின்ன டவுட் இருந்தது நான் வர வழியில் என்னுடைய கார் வந்து கஞ்சர் ஆகி ஒரு ஆட்டோ தான் இங்கே வந்து சேர்ந்தேன் அவ்வளோ முக்கியத்துவம் வந்து இந்த இந்த நிகழ்ச்சிக்கு முதல்ல இந்த பாம் படத்தை பற்றி என்ன பேசுறது அப்படின்னு ரொம்ப நேரம் யோசித்தேன் டிரைவர் பார்க்குறவுள்ள இது எப்படி பேசுறது என்ன பேசுனா அது சரியாக இருக்குமோ அல்ல என்ன பேசாமல் இருக்கணும் எவ்வளோ ஊடகமாக பேசுறது அப்படின்னு தெரியல அதனால வாயு பகவானை வணங்கி விட்டு பேசி தொடங்குகிறேன் நினைச்சேன் கலாச்சாரம் சம்பந்தப்பட்டது போகாது அப்படின்னா நான் கூட பூம் ஒரு படம் பண்ணியிருக்கேன் கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்டர் வச்சுக்கிட்டு ஹவுஸ் ஒரு படம் பண்ணி தேசிய விதத்தில் வாங்கியிருக்கேன் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்துருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இந்த ட்ரெயிலரை பார்க்கறதுக்கு முன்னாடி வருது அப்புறம் இந்த மாதிரியான ஒரு டைட்டில் செலக்ட் பண்ணணும்னா அது டைரக்டர் விஷால் வெங்கட் வந்து பெரிய குசும்பனாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அவர் மிகப்பெரிய குசும்பனாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு டைட்டிலை செலக்ட் பண்ண முடியும் இந்த படத்தை தயாரிக்கணும்னா அந்த தயாரிப்பால் எவ்வளோ பெரிய குசும்பனாக இருக்க முடியும் அவர் சுகுமார் பாலகிருஷ்ணன் அவர் எப்பவுமே வேஷ்டி சட்டையில் இருப்பார் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது நான் சொல்கிறேன் அவர் ஏதோ உப்பு சத்தியாகிரகத்துக்கு போற மாதிரியே தான் இருப்பார் எப்பவுமே ஆனால் அவரை பத்தி அப்புறம் பின்னாடி பேசலாம் இதை நிறைய பின்னாடி பேசலாமே வர எல்லா டேரக்டர் அந்த முதல் படம் வந்து வர வைக்கிற மாதிரி அந்த டேரக்டர் பண்ணணும் மாதிரி சொல்லுவாங்க இந்த டைரக்டர் அந்த மாதிரியே ஒரு டைட்டில் வச்சிருக்காரு ஆக்சுவலாக ஒரு இங்கிலீஷ் படம் ஹிஸ்டரி ஆஃப் த வேர்ல்ட்னு ஒரு படம் அந்த படத்தில் கிங் ஆஃப் குசும்பன் ஒருத்தர் இருப்பான் அதை பார்த்தேன் முத முதல்ல வந்து ஒரு இங்கிலீஷ் படத்துல குசும்பன் வந்து நான் அதில் தான் பார்த்தேன் அந்த கிங் வந்து எப்பவுமே அப்படிதான் இருப்பாரு இருப்பார் ஆனால் தமிழ் படத்தில் இங்கே கொண்டு வர முடியுதா அதே மாதிரி கிங் பேன்தர்னு ஒரு படம் அந்த படத்தில் ஸ்டீவ் மாட்டி நான் ஆக்ட் பண்ணியிருப்பார் அவர் என்ன பண்ணுவார்னா ஒரு ரெக்கார்டிங் தேட்டருக்கு பிஎம்ஆன் சாருடைய ரெக்கார்டிங் தேட்டர் மாதிரி ஒரு ரெக்கார்டிங் தேட்டருக்கு போய் ஒரு ரூம் தனியாக இருக்கும் ஆனால் அந்த ரூம் வந்து தனியாக இருக்குதுன்னு ஒரு நினைச்சுக்கிட்டு அந்த ரூம்க்குள்ளே போயிட்டு ரகசியமாக அவர் வேலையை செய்வார்

இதெல்லாம் வந்து சினிமாவில் சொல்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் ஆனா முழு படம் பார்க்கும் போது அவர் சக்தி பில் எனக்கு ரொம்ப நண்பர் அவரு அவர் எப்பவுமே ஒரு படத்தை செலக்ட் பண்ணுனா முதல்ல ஒரு பேக்ரவுண்ட் பார்ப்பாரு அந்த ப்ரொடியூசருடைய பேக்ரவுண்ட் சரியா இருக்கா படத்தை கரெக்டா ரிலீஸ் பண்ணுவாரா கண்டென்ட் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்பாரு இந்த கண்டென்ட் வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கு இல்ல அந்த கண்டென்ட் வந்து ஜீரணிப்பாங்களா இது வந்து ஜீரணத்துக்கு அஜீரணத்துக்கு நடுவில் நடக்கிற ஒரு பிரச்சனைல அவரோட ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் மேல மறுபடியும் வேற ஒரு மியூசிக் டைரக்டரோட ஒர்க் பண்ண முடியுமா எனக்கு ஒரு சந்தேகம் ஆயிடுச்சு அந்த அளவுக்கு ஒரு டார்லிங் தான் அவர் டி இமான் இங்க பேசும்போது சொன்னாங்க ஏ சென்டர் பி சென்டர் சி சென்டர் வரைக்கும் அவர் கவர் பண்ணுவாரு எனக்கு தெரிஞ்ச அவர் டி சென்டர் வரைக்கும் கவர் பண்ணுவாரு அதனாலதான் அவர் பேர் டி இமான்னு வச்சாங்க தேவர் மன்னன் படத்தில் அந்த இஞ்சி கீடை கூடாக்கா சாங்கில் பாட சொல்லும்போது ஏன் பாட மாட்டேங்கிற இல்லைங்க வெறும் காத்து தான் வருது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த படத்துல இருக்குமோ அதுக்கு ஒரு பாட்டு போட்டிருப்பீங்களோ அப்படின்னு நினைச்சேன் காத்து வாக்கில் ரெண்டு காதல்னு ஒரு படம் வந்து சமீபத்துக்கு அந்த மாதிரி இந்த படத்துல எத்தனை காதல்னு எனக்கு தெரியல அனைவரும் ஒரு காதலாக தான் இருக்கும் ப்ரொடியூசரை பற்றி சொன்னோன்னா மிஸ்ஸர் சுகுமார் பாலகிருஷ்ணன் வந்து அவர்தான் தான் ப்ரொடியூசர் பேர் போட்டிருக்காரு முழுக்க முழுக்க போய் இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து சதா சுகுமாரன் நான் பேர் தப்பா சொல்றேன் நினைச்சுக்காருங்க கரெக்டாக தான் சொல்லுவேன் ஆமா ஏன்னா அவர் மிஸ்டர் சுகுமார் வந்து என்கிட்ட பேசும்போது சதா அவங்க பேரை பத்தி தான் சொல்லிட்டு இருந்தாரு அதனால சதா சுகுமாரன்

ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஒரு நிலைக்கு வந்திருக்காங்க அந்த நிலைக்கு காரணமாக ஒரு விஷால் வெங்கடக்கு வந்து பாராட்டுகள் இதில் நிறைய பேருக்கு வந்து முக்கியமான பாத்திரங்களை கொடுத்ததுக்கு மிஸ்டர் அர்ஜுன் தாஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் கமல் சாரை ரொம்ப ரசிச்சிருக்கேன் சின்ன வயசுலேருந்தே நான் வந்து சினிமாவுக்கு வரதுக்கான இன்ஸ்பிரேஷன் வந்து கமல் சார் நிறைய மேடையில் சொல்லியிருப்பேன் சமீப காலமா இப்போ வந்து இருக்க நடிகர்கள் என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணுறது வந்து அர்ஜுன் தாஸ் வெரி ப்ராமிசிங் ஆக்டர் ப்ராமிசிங் ஆக்டர்னா அவர் ரொம்ப சிறப்பான ஒரு நிலைக்கு ஒரு வாரன்றது வேற இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா மாப்பிள்ள தானே வந்திருக்காரு நிறைய பொண்ணுக்கு அவர் ப்ராமிஸ் பண்ணியிருப்பாரு நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் நிறைய பேருக்கு ப்ராமிஸ் பண்ணிருப்பாரு அதனால அவர் ஒரு ப்ராமிசிங் ஆக்டர்னு சொல்லலாம் சார் சும்மா கூச்சப்படும் நடிக்காரு நமக்கு தெரியல பண்ணி பண்ணிதான் வந்திருக்கோம் நீங்க குட்பேட் ஆங்கிள் பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து அஜித் சார் ரசிக்கிட்டு இருக்கும் போது நான் நினைக்கிறேன் ஹரிஷா படம் பார்க்கும்போது அர்ஜுன் தாஸை ரசிச்சிருப்பாரு ஏன்னா அப்படி ஒரு காம்படிஷன் அப்படி ஒரு பியூட்டிஃபுல்லாக பார்க்க பண்ணியிருந்தாரு அந்த படத்தில் நான் பொதுவாக கதை எழுதினா வந்து ஹீரோயினை மட்டும்தான் கவுனத்தில் வச்சுருவாரு இந்த ஹீரோயினுக்கு இப்படி ஒரு சீன் பண்ணலாமா அப்படின்ட்டு பட் என்னுடைய கெட்ட நேரம் பாருங்க அர்ஜுன் தாஸை வச்சு நான் வந்து ஒரு படம் பண்ணலாமா அப்படின்னு கெட்ட நேரம் நான் சொல்றது சந்தோஷத்தில் சொல்கிறேன் ஹீரோயின் எல்லாம் மறந்துட்டு ஒரு ஹீரோவை சென்டர் பண்ணி அர்ஜுன் தாஸை சென்டர் பண்ணி ஒரு படம் பண்ணலாமா அர்ஜுன் தாஸ் தான் சொன்னேன்

நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் அவங்க டெஃப்ரெண்டாக ரொம்ப சிறப்பான ஒரு நிலைமைக்கு வருவாங்க இந்த படத்துக்கு அப்புறமேல அவருக்கு சந்தோஷமா இருக்கும் அதே மாதிரி பொதுவாக ஒரு படம் வந்ததுக்கு அப்புறமேல இந்த படத்தோட வெற்றியை பத்தி எல்லாரும் குசு குசுன்னு பேசுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த படம் நல்லா இருக்கு டெஃப்ரெண்டாக பாருங்க அப்படின்னு காதோட காது வச்சு குசு குசுன்னு பேசுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் அதே மாதிரி சில படங்களை வந்து நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்னு அந்த மாதிரி இந்த படத்தை பின்னால் பாத்துக்கலாம் ஒப்புற வேண்டாம் யாரும் இந்த படம் உடனே வெற்றி அடைஞ்சதுன்னா இப்போ கூட சக்தி சார் சொன்னாரு ஒரு பெரிய சேனல் ஒன்று தொடங்க போகிறாங்க அதில் கூட பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் முதல்ல சொன்னீங்களா அதே சாதா கதை தான் அது அதனால பெண்களுக்கு தான் அதில் முக்கியத்துவம் இந்த ப்ரொடியூசர் வந்து நிறைய படம் பண்ணுவாங்க அதுக்காகவாது டெஃபினட்டாக இந்த படம் வெற்றி அடையணும் அப்படி நிறைய படம் பண்ணும்போது பொதுவாக ஒரு படம் வெற்றி அடைஞ்சதுன்னா பார்ட் ஒன் பார்ட் டூ பார்ட் எடுப்பாங்க இல்லையா இந்த படத்தை ஃபார்ட் ஒன் பார்க்கு டூ பார்ட் த்ரீ எடுப்பாங்க நன்றி வணக்கம் நன்றி தேங்க்யூ